அவர் வந்துடட்டும்.
சரி.
வந்த பிறகு இது பண்ணுவோம். ஆ, அவர் வராரா?
கார்த்திக் கார்த்திக் வந்துருப்பாரு.
கார்த்திகை வர சொன்னேன்.
ஹலோ, ஆ என்னப்பா?
வாங்க. இந்த சின்ன தாம்பரம் கொஞ்சம் எடுத்து தேங்காய்
ஆ சரியா சரி, கூட்டிட்டு கூட்டிட்டு வா. அது இந்த
சிவ சிவ சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தகே.
வாங்க வாங்க, அண்ணே வாங்க.
சைடுல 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 தள்ளு.
நமோ துரிதகத்வாரா ஸ்ரீ பாலமுருகேத பரமேஸ்வராஜ்ஞதா பரமேஸ்வர பிரசாசித்தியர்த்தம் ஸ்ரீ மகாதேவஸ்ய மகாகணபதி சுவாமினாः அனுகிரக பிரசாதேன
அப்படியே பாரு.
பேர் என்ன?
பேரு பேரு
பாலமுருகன், கன்னிராசி, கன்னிலக்கணம், சித்திர நட்சத்திரம்.
சித்ராநக்ஷத்ரே கன்யாராஜஸ்யாः பாலமுருகநாமதேயஸ்ய சககுடும்பஸ்யாः க்ஷயமாஸ்தகிரிய தைரிய வீரிய விஜக பயாயுவாரோக்கிய
சககுடும்பம் சககுடும்பம்
பிள்ளையார்
ஐஸ்வர்யாணாபிவிருத்தியர்த்தமா சிங்கப்பூர் நாமதேயஸ்ய துளசிஸ்தாபநாமதேயஸ்ய
ஜேபி குரூப் India
JP JP group
JP groups India நாமதேயஸ்யாः துளசிஸ்தாபநாமதேயஸ்ய
India.
கலந்துலாம் நினைக்கிறேன்.
சககுடும்பஸ்யாः சககுடும்பஸ்ய
கலந்தலாம்.
மேனேஜரே கூப்பிட்டு வந்தாங்க, சாமி கொடுப்பாங்க.
க்ஷமானதாமங்கலஜுகானா சரஸ்வதி ஹயக்ரீவ கிருபாகடாட்சதாः வித்யாபாரங்கதா சித்தியர்த்தம் வித்யா சிம்மகஜாயுத்மே சூலஹஸ்தாய வதன்னோ காளி பிரச்சோதயாः ஸ்ரீ காளிகா பரமேஸ்வரி வீரமாகாளியம்பிகாய நமோ நமः.
நீங்க
षट्पदीः மார்க்கண்டாயதாசா சகசிரநயனா விஸ்வாராகமாதிகைரஸ்தோ கஜதி வண்ணாக்கிய.
வாங்க மேனேஜர் வாங்க.
புகழ் வரும்போது மாலை விடுறது கழுத்துல.
இந்த நீங்கள்
எப்படி இது?
இந்தா.
இந்த போடுங்க. என்ன
இந்தா, இந்தா. இங்க வந்து. அப்படியே அப்படியே.
கார்த்தி
இங்க வா. சரி,
இந்தா
வீடியோ எடுங்க.
இந்தா
அப்படியே அப்படியே.
ஒதுக்கணும்.
ஏன் சால்வை இருக்குன்னு
கொண்டாட எதுக்கு?
இருக்கா?
கொண்டாட எதுக்கு?
போடாமலா?
ஆமாங்க.
அப்படியே சேர்ந்தா சேர்ந்தா
ஏன்?
ஆ, அப்படியே பாரு.
வராங்க.
மூணு பேரும் எடுக்கணும். என்ன மீன்
சரி, இந்த காலாஞ்சி கொடுங்க.
ஆ, அப்படியே பாரு.
வாங்க, தீபம் பார்த்துட்டு அப்புறம் இந்த காலாஞ்சி வாங்கி இருங்க இருங்க,
சார் இல்லை.
வர சொன்ன ரைட்டு, நீ வரணும்னு அப்புறம்
அவங்க
இந்த இங்க கொடுங்க, விபூதியை கொடுங்க.
சார், அவர் கேஆர்எஸ் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்காரு சார்.
இருக்கட்டும், அப்புறம் வாங்கிறேன். நீங்கள் வைங்க.
ஆ, அவர் வந்துட்டாரு.
எல்லாத்துலையும் கொஞ்சம் இல்லை இல்லை.
இங்கே எல்லாம் காமிச்சாச்சா?
போகும்போது சிங்கப்பூர் பசுமங்குரு சார்பாக மற்றும் அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் சிங்கப்பூர் பசுமங்குரு சார்பாக கொண்டாடப்படுகிறது.
ஆ.
அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் செம்பனூர் மாவட்ட கண்காணி உயர்திரு சரவணன் அவர்கள் பொன்னாடை
சாப்பிட மாட்டேன். அதனால ஏ அவங்க ஆளோல முடிக்கிட்டு
உயர்திரு
சரி, ஓகே ஓகே.
ஏய் ஆளோல முடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காப்லையா?
சொல்றதுக்கு தான் எடுத்தாங்க.
யாராவது ஒரு ஆள் டூ வீலர் ஓட்டுறதுக்கு ரெடி பண்ணி வைக்கிறாப்ல.
ரெண்டு செட்டுக்குமே ஆள் இருக்கு, பேசாம அவனை எடுக்க சொல்லு.
சரி ரைட்டு, அவன் தான் முதல்ல சொன்னா நம்ம மாடு கூட்ட போறேன்.
ஒன்னும் அவசரம் இல்ல. மாடை இடது பக்கம் ஓரத்துல வச்சுக்கிறேன். சாரதிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடை இடது பக்கம் வச்சுக்கிறேன், சொல்லும் போது போட்டுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. நம்ம கமிட்டி என்ன பண்றீங்க? போங்கப்பா. கமிட்டி பேர் பேச்சு குத்துனால எதுக்கு பேச்சு குத்துறீங்க? அந்த கார்ல கொஞ்சம் எடுங்க. கமிட்டி பேச்சு குத்துனால கொஞ்சம் ஒழுங்கு பத்துங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. பேச்சு குத்துனால சும்மா நிக்கிறதுக்காக உங்களுக்கு பேச்சு கொடுக்கல. எல்லாரும் கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறைக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுங்க. எடுத்துட்டா எடுத்துட்டா எடுத்துட்டா. தம்பி இந்த பைக்கில் கொஞ்சம் எடுத்துருங்க, பைக் எடுத்துருங்க. தம்பி நம்ம கமிட்டி பைக்கு முன்னாடி ஒரு அஞ்சு பேர், பின்னாடி ஒரு அஞ்சு பேர். தயவுசெய்து உள்ள வேற யாரும் வர இல்ல. சொல்லும்போது அழைப்பு பசும்பொன் குருத்தியினுடைய மேனேஜர் உயர்ந்த அருமையாளர் திரு டி புவனேஸ்வரி பந்தயப்பாட்டு சீட்டு வாங்கினாலும் சொக்கநாதபுரம் எஸ்பி போப்பா, பின்னாடி வந்து வாங்கிட்டு வாப்பா.
ரைட்டா ஓட்டி ஓட்டுங்க, ஓட்டு ஓட்டு
ஒன்று இல்லை இரண்டு பதினாறு கோடியார். பேச்சு குத்துனாலும் யாரு என்ன பஞ்சம் அஞ்சு வேடிக்கை பார்க்கறதுக்கு அவனுக்கு பேச்சு கொடுத்தது போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? தம்பி வீடியோ பைக் வந்திருக்கேன், என்ன எத்தனை வீடியோ பைக்கு? ஏ மா வாப்பா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை பதினான்கு வடிகள். பசும்பொன் பாலமுருகன் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்திலே பதினான்கு வடியார். முதல் பேர் வேங்கூர்தா வேங்கூர்தா சாக்கோட்டை குலவெம்பால் வரமில்லா மதுரை பைக் வாப்பா.
ஓட்டு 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 ஓட்டு
தம்பி இந்த வீடியோ பைக் ஓட்டுறாரு யாரு? முழு காவல்துறைகளை வந்துருங்க.
ஓட்டுங்க.
ஒன்று இல்லை இரண்டு பதினான்கு வடியார். சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோலையம்பாள் வரமில்லா வெட்டிமங்கல ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பந்து கணேசனா. ஒன்று அல்ல இரண்டு. அப்போ பைக் வாங்க போ, நீங்க தான் இறக்கி விடணும். இல்லைன்னா தலையை பிடிங்கி விடுங்க, ஓரத்துல நிற்கிறது. வீடியோ பைக் ஓட்டுறாலும் கொஞ்சம் கவனம். எல்லாரும் வந்திருக்கியா? முன்னாடி போப்பா, பைக் போப்பா. ஒன்று அல்ல இரண்டு இல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் பதினாறு கோடிகள். புதுக்கோட்டை மாவட்டம் அம்புராணியா, வெளியாப்பூரா, பாகநேரியா, புதுப்பட்டியா, சாக்கோட்டையா, பாட்டாங்குடியா, தேவாரமா, தூரங்குளமா, வேலங்குடியா, கோதரக்குடியா, வேலியாபுரமா, ஐலாங்குடியா, செம்பனூரா, கல்லணையா, எட்டுமங்கலமா, கல்லலா, ஆட்டுக்குளமா?
பாட்டுங்க, பின்னாடி போயிடும். ஓட்டின்னு போடுங்க, ஓட்டின்னு போடுங்க,
ஒன்றல்ல இல்ல வேண்டுமா கொடுப்பா.
ஓட்டுங்க.
நம்ம காசு போறோம்.
செம்மனூர் புதுக்குடி வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு காசு வல்லநாட்டு கருப்பு. இரண்டாவது ஒன்றிணைக்க மாடு எட்டுமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் கணேசார் கல்லணை பட்டவர் சாமிதுனாய். மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆண்டுக்குளத்தை சேர்ந்த பாபு தேவார்.
அங்கே மாடு ஜாயின்ல வருது, ஓரமாக கொண்டு இருங்க.
நான்காவது ஒன்றிணைக்க மாடு மதுரை மாவட்டம் மாண்டாங்குடியை சேர்ந்த முருகன்.
இறங்கிட்டு மாடை பிடிக்கதே பாரு. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஒன்றில் பதினான்கு.
நம்புற மாதிரி இல்லை. Slow slow slow.
மாவட்டம் செம்மனூர் புதுக்கோட்டை
லைட்டாக ஓட்டுங்க. ஓட்டுங்க லைட்டாக.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பரந்தோட்டை பூவையம்பாள் மரமையார், திண்டுக்கல் மாவட்டம் மையம்பாறை பாண்டி நாடாவியார். அந்த வீடியோ முதமாட்டே எடுக்காம பூரா பின்னாடியே திருப்பி என்ன அர்த்தம்? இரண்டாவதாக மதுரை மாவட்ட மாட்டுக்குள்ள வி எஸ் ஆர் பாபு தேவா. மூன்றாவது ஒன்றிணைக்க கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஒட்டிமங்கலம் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் வெள்ளசாமி கணேசார். நான்காவது சிவகங்கை மாவட்ட பாந்திரப்பட்டி வளர்மதிய. ஐந்து.
மதுரை மாவட்டம் பாண்டாக்குடி முருகேச போனார். ஆறாவதாக புதுக்கோட்டை கே கே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு அடியார். தம்பி முன்னாடி போற பைக் போய் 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 போங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு அடி. நம்ம கமிட்டி வந்து தலைவாரி நீங்களே போய் நிப்பாட்டணும். தலையாரி காவல் காக்கிற தெய்வமே தலைவாரி.
ஓட்டுங்க ஓட்டுங்க, லைட்டா லைட்டா ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு அடியார். சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் புதுக்குடி வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு காசி வல்லநாட்டு கருப்பர் கோயிலுடைய பாலாபிஷேக விழா. மாந்திரப்பட்டி
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க.
நான்காவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபா, ஐந்தாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார், ஆறாவதாக கேகேபி செம்புலிங்கமா புதுப்பட்டியா, கோட்டையூர் வேலங்குடி வேல சோழையம்பலமா, சோழங்குளம் கரும்புக்குளம் ஐயப்பனா, அயோத்தியாபுரம் பசும்பொன் சேர்ந்தியாரா, வள்ளல் உடையப்பா நேற்றப்ப நம்பலமா, புதுக்கோட்டை மாவட்டம் அம்புராடியை சேர்ந்த கணேசன் நினைவாக வெளியாத்தூரை சேர்ந்த சுப்பையா கோனாரா. பதினாறு இரண்டுல பதினான்கு வழியா செம்பனூர் மண்ணின் மைந்தர் இவர் பசும்பொன் பாலமுருகன் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை காருவா காருவா நம்ம தான் காரை மாட்டை கூட்டி ஒரு மாதிரி நம்ம மைக் சேர்ந்ததே மாடு வரோம்.
என்ன கொடி வரல.
சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் பாண்டி நாடாவிய ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ் நேசா. இடது பக்கம் பல்லா இருக்கு, ஓட்டாளி இருக்கவனா இடது பக்கம் பல்லா இருக்கு. இரண்டாவது ஆக்கங்குளம் வி எஸ் ஆர் பாபு தேவா, மூன்றாவது எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கஜம் கணேசார், நான்காவதாக பாகநேரி ஆனந்த பாகுவார்.
ஓட்டுங்க
கடுமையான வராதம். ஒன்றில் இரண்டுல பதினாறு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? எப்ப அந்த கேமரா விட்டு பூரா முன்னாடி வாயா.
ஓட்டுங்க.
நம்ம போய் காசு திருப்பிக்கிறோம். மாப்பிள்ள போப்பா, ஒண்ணு இருந்துச்சு போப்பா, போய் டிராக்டர் போட்டு. ஒன்றில் ஒன்று பதினான்கு வழியா. போப்பா போப்பா மாப்பிள்ள போ, ஏமா போ, மணியன் போய் இறக்கிடு. போ டிராக்டர் சுத்து போப்பா, டிராக்டர் சுத்துப்பா. மாடு தள்ளி மாடு ஒரு ஆள் நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க. எதுக்க பார்த்துக்குங்க. எதுக்கு எதுக்கு
மாடுப்பா. வீடு வாப்பா, வீடு வாப்பா. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
தம்பி அந்த பைக் யாரு? வாங்க தம்பி. போடுப்பா போடுப்பா. ஓட்டாப்ப மாடு, ஓட்டாப்ப மாடு, ஓட்டாப்ப மாடுப்பா. ஓட்டாங்க இருக்கவனா நம்ம கார் மெதுவா போட்டு மாப்பா. மெதுவா மெதுவா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் போடா.
ஓட்டுங்க.
போடுப்பா, கார் போடுப்பா, கார் போட்டு தம்பி. யாரும் பைக் உள்ள வரக்கூடாது. ஆமா, யாரும் வந்துடக்கூடாது. அஞ்சு பரிசு இருக்கு, பைக் யாரும் வராதா? அஞ்சு பரிசு இருக்கு, யாரும் பைக் வராதா? ஒரு கார் ஓடுட்டு தம்பி. நம்ம கமிட்டி பின்னாடி வாங்க, யாரும் பைக் வரக்கூடாதுயா. முதல் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல். இரண்டாவது காட்டுக்குள்ள பி எஸ் ஆர் சாபு தேவார். தம்பி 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 பின்னாடி பைக், நம்ம கமிட்டி பின்னாடி வாங்க, யாரும் உள்ள விட்டுறாதீங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டுங்க
அஞ்சு பரிசு இருக்கு. மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபா ஓட்டாளி உள்ளாட்டி வரசு அடிக்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவது எட்டு மகன் வாங்கடா வாடா. அப்புறம் பின்னாடி பின்னாடி என்ன வந்தா வாடா மேல போடா. உள்ள வீடு எத்தனை ஓடுமா போடா முன்னாடி போடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஆட்டக்குளம் விஎஸ்ஆர் பாபு தேவா. தம்பி உடனே வாயா சொல்லிட்டே இருக்க பின்னாடி திருடா வண்டியா திருடா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆட்டுக்குளம் விஎஸ்ஆர் பாபு தேவார். இரண்டாவதாக சாக்கோட்டை கோயம்பால் மரமேல். மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபார். நான்காவது உன்னை வெட்டிமங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசர். ஐந்தாவது போடா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ஒன்று இரண்டு பதினான்கு வடிகார் கார்மங்களா. நம்ம வீடியோ போய் போட்டாலும் பிள்ளைக்காரு வாயா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஏய் ஸ்கூட்டி வந்து ஓட்டுறாங்க யாரா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் விஎஸ்ஆர் பாபு தேவா.
ஓட்டுங்க ஓட்டுங்க. வேகத்தடை இருக்கு.
இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் கார் மெதுவா. ஏய் மாப்பிள. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அப்பா சாக்கோட்டை கோதையம்மாள் மரமையார்.
போன போன தடவை மாட்டேன் இடத்துல.
நான்காவதாக எட்டுமங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் வந்தசம் கணேசார். ஐந்தாவதாக பாதரக்குடி வளர்மதி. பதினான்கு வண்டி. அப்பா நம்ம கமிட்டி வண்டி பின்னாடி ஒரு நாலு பேர் வாங்க. நீங்க புல்லட்டு பின்னாடி ஒரு நாலு வாங்க. போடுப்பா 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 கார் போடுப்பா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டு.
வேலை தடினா அக்கௌண்ட போயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் விஎஸ்ஆர் பாபு தேவார். இரண்டாவது உன்னிட வைக்கப்பட பாகனேரி ஆனந்த பார்த்திபார்.
நிப்பாடுங்க.
மூன்றாவது சாக்கோட்டை கோவைப்பால் மரபில் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் பாட்டி நாடாவிய. நான்காவது வெட்டிப்பங்கல் ஊராட்சி.
எடுத்து
பதினான்கு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக.
ஓட்டுங்க.
சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் பசும்பொன் பாலமுருகனுடைய பிறந்த நாள் விழா பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குள்ள பி எஸ் ஆர் பாபு தேவார். பசும்பொன் பாலமுருகன் அவருடைய மாடு முதலாவதாக. அது ஓட்டு பிரிவு பாபு மாட்டினுடைய உரிமையாளர் கிளம்பி. ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய ஐந்து பரிசுகள் வழங்கப்படும். ஐந்து பரிசுகள் வழங்கப்படும்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு
இங்கிட்டே வாங்குங்க, வெள்ளைக்கோட்டிலே போங்க. மாடை பார்க்க அது மாடை பார்க்கத்தாங்க வெள்ளை இந்த வெள்ளைக்கோட்டில் போங்கன்னு. அவங்க மாடு ஆ கரெக்டு தான், அப்படியே ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, லைட்டாக ஓட்டுங்க. சரி
திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் பாண்டியநாடு. நான்காவது ராஜாவா ஆட்டுக்குள்ள விஎஸ்ஆர் பாபு தேவரா பாகநேரி ஆனந்த பார்த்திபனா சாக்கோட்டை கோதையம்மாள் வரவில்லா ஒட்டிமங்கல ஊராட்சி மன்ற தலைவர் பந்தசம் கணேசனா பாதரக்கொடி வளர்மதியா. பதினான்கு வண்டிகள் போடுப்பா போடுப்பா போடுப்பா, கொஞ்சம் நேரம் போடுப்பா. சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் மண்ணின் மைந்தர் பசும்பொன் பாலமுருகனுடைய பிறந்த நாள் விழா பந்தயா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள ஆட்டுக்குள்ள வீரசார் பாபுத்தேவர் பசும்பொன் பாலமுருகனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகநேரி ஆனந்த பார்த்திபனுடைய மாடு இரண்டாவதாக.
ஓட்டுங்க லைட்டாக.
மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரபில் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையா. பைக் வாப்பா பைக் வாப்பா பைக் வாப்பா பைக் வாப்பா பைக் வாப்பா. ஓட்டாப்ல பஸ் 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 கார் போடு கார் போடுப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
வலது பக்கம் பஸ் நிக்குது ராஜா. முதல் பரிசு வீடு பைக் வாப்பா வீடு பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் ஆட்டுக்குளம் விஎஸ்ஆர் பாபு தேவார்.
சென்டரில் போடுங்க.
தம்பி ஒரு உள்ளோட்டி மாடு அட்வான்ஸா இறக்கிறீங்க, மாடு சமங்கட்டும் போது இறங்கக்கூடாது.
ஓட்டுங்க ஓட்டுங்க
தம்பி உள்ளோட்டி வண்டியில இருக்கீங்க. தம்பி உள்ளோட்டி வண்டியில ஏறியா ராஜா, உள்ளோட்டி வண்டியில ஏறியா. போடுப்பா போடுப்பா தம்பி வீடு வாங்க. பல்லா பல்லா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகநேரி ஆனந்த பார்த்திபார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மாட்டுக்குளம் விஎஸ்ஆர் பாபு தேவார். போட்டு போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு. தம்பி வீடு போய் கொஞ்சம் வந்துருங்க. ஏப்பா இந்த முன்னாடி பின்னாடி ஒரு பைக் யாராவது மூணு பேரு. ஏய் நீ ஏன் வர்ற?
ஓட்டுங்க, ஓட்டின்னு போட்டுங்க.
ஏய் என்னடா அது? பாகநேரி ஆனந்த பார்த்திபனுடைய மாடு முதலாவதாக.
ஹலோ ஹலோ, ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம். ஆ அப்படியே வச்சுக்கோங்க. லைட்டாக ஓட்டிங்க.
சென்ட்ரு ஓட்டுங்க ஓட்டுங்க. ஏரியா வந்துருச்சா? இல்லை இல்லை. ஓட்டுங்க லைட்டா.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி ஆனந்த பார்த்திபா பாகநேரி
ஓட்டுங்க. ஜாயிண்டா? லைட்டா ஓட்டுங்க. ஓட்டிங்க லைட்டா. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
வி எஸ் ஆர் பாபு தேவா பசும்பொன் பாலமுருகனுடைய இரண்டாவதாக. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு வீடு பாபா வீடு பாபா முதல் பரிசு பெரு தலப்பாக்கட்டு வீடு வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி ஆனந்த பார்த்திபன் பாகநேரி தலைவர் புகழ் இந்தியா ஓட்டி வருகின்ற சாதி கொலக்கட்டைப்பட்டி ராஜா. இரண்டாவதாக மேலூர் மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள ஆட்டுக்குள்ள V S R Babu Thevar Pasumpon Bala முருகனுடைய பாடு இரண்டாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபான் தொழிலதிபர் பசும்பொன் போலங்கியோடு மாறு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் ஆட்டுக்குள்ள V S R Babu Thevar Pasumpon பாலமுருகனுடைய பாடு இரண்டாவதாக.
போல இடம் இருக்குல்லப்பா, இதுல ஓட்டுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு பசும்பொன் குரு மேனேஜர் பாகநேரி புகழேந்திய தொழிலதிபர் வரங்கடிக்க.
ஆன் பண்ணுங்க.
இரண்டாவதாக பசும்பொன் பாலமுருகன் ஆட்டுக்குள்ள V S R Babu Thevar கொடிய வாங்கிருங்க.
ஏய் இங்க பார்த்து ஓட்டியா.
ராஜா ராஜா போ அங்கிட்டு போ போ அங்கிட்டு போ.
ஏய் அது குத்தும்பா குத்தும்பா.
கண்டிட்டு கொடி வாங்கி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோபால் மரபியார் திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் தமிழ் நேசா.
எங்கிட்ட மாடு வருது, கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
நான்காவதாக கே கே பி செம்புலிங்கா. ஐந்தாவதாக எட்டிமங்கலம்.